இன்னைக்கு நீங்க யாரையாவது ஒருத்தவங்களை பார்த்து I love you என்று சொல்ல விரும்பினால் அந்த நபர் இயேசுவாக இருக்கட்டும். இப்பொழுது அவரை பார்த்து சொல்லுங்க, Lord Jesus, I love you, நான் உம்மை நேசிக்கிறேன் என்று அவரை பார்த்து சொல்லுங்க. பிரியமானவர்களே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். நீங்கள் நன்றாய் இருக்கும்படி ஜெபிக்கிறேன். உபாகமம் முப்பத்தி மூன்று மூன்றிலே, மெய்யாகவே அவர் ஜனங்களை சிநேகிக்கிறார். அன்புக்குரியவர்களே, இயேசு தம்முடைய மக்களை நேசிக்கிறார். உங்களை பார்த்து நான் சொல்லட்டும், இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்நாட்களிலே ஒருவர் பிறரை பார்த்து I love you, நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது, கேட்க முடிகிறது. ஆனால் அந்த love எல்லாம், அந்த அன்பெல்லாம் ட்ரூவா, உண்மையானதா என்றால் இல்ல. அவர்கள் எத்தனையோ காரியங்களை மறைத்து விடுகிறார்கள். நிறைய விஷயத்தை மறைத்துட்டு தான் I love you அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வெளிப்படையான அன்பு, எதிர்பாராத அன்பு, எதையும் எதிர்பார்க்காத அன்பு, தன்னையே கொடுத்த அன்பு ஒன்று உண்டென்றால் that is love of Jesus Christ. நேசிக்கிற அவரை பார்த்து நானும் உம்மை நேசிக்கிறேன் என்று வாயளவிலே சொல்லாமல் வாழ்ந்து காமிங்க. அப்படி தீர்மானிங்க. இன்னும் தேவனுடைய அன்பினால் நிரப்பப்படுங்க. God bless you.